இப்போ ஒரு குடும்பம் பெரிய குடும்பமாக இருக்குது, பசங்கள்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்க. எங்களுக்கு பங்கு பாகம் பிரிக்க வேண்டாமா அப்படின்னு ஒரு தைரியமாக ஒருத்தன் அப்பா கிட்ட வந்து சொல்லுவான். பாகப்பிரிவினை தெரியும், அதென்ன பங்கு பாகம்? கொஞ்சம் யோஜனை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அது உள்ளுக்குள்ள ஒரு பொருள் இருக்கு. பங்கு என்பது இவள் பங்குக்கு என்ன நகை, அவள் பங்குக்கு என்ன நகை, இவன் பங்குக்கு என்ன அந்த மர சாமான்கள், இந்த அண்டா குண்டாலாம் யாருக்கு, அதெல்லாம் பங்கு. பங்கு அப்படிங்கிறது அசையும் பொருட்கள். இப்போ திருமணமாயி ஒரு பொண்ணு போயிருக்கா, வரா, பங்கு பிரிச்சோம்ப்பா அம்மாக்கு அப்புறம், இந்தா உனக்கு இந்த வங் கங்காளம் அண்டா குண்டா, அந்த மாதிரி அசைகின்ற பொருள், நகை புடவைகள் எதெல்லாம் வீட்டில் இருக்கோ அசையக்கூடிய பொருள், மரச்சாமான், இது எங்கள் தாத்தா காலத்து சேர், ஈசி சேர்லாம் வச்சுப்போமே, அதெல்லாம் பங்கு பிரிப்பது. பாகம் என்பது அசையா சொத்து. ஒரு வீடு நிலம் இருந்தாக்க அதுதான் பாகப்பிரிவினை. அது அந்த காலத்தில் ஆண்களுக்கு மட்டுமே உண்டு. ஆகையினால பங்கு பிரிச்சாச்சுப்பா, பொம்பளை பிள்ளைங்களுக்கு அதை கொடுத்தாச்சுப்பா, பாகம் பிரிச்சாச்சுப்பா, அவனையும் இவனும் பேசுறதே இல்லைப்பா. அதான் பங்குங்கிறது அசையும் பொருள், பாகம்ங்கிறது அசையாத பொருள்கள். அப்பாடா, ஒரு பையனை பார்த்துருக்கேன், இந்த பொண்ணுக்கு இல்லை வாட்ட சாட்டமாக இருக்கான். வாட்டம் சரி, அது என்ன சாட்டம்? வாட்டம்ங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தையும் உண்டு, ரொம்ப நோஞ்சு அப்படியே ஆன்னு போனால் கூட வாட்டமாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டம் அல்ல. வாட்டம் என்பது நெடு நெடுவென்று வளர்ந்திருந்தால் நல்ல வாட்டமாக இருக்குது, வாளிப்பான உடம்புக்கு வாட்டம்பாங்க. சாட்டம்ங்கிறது அந்த உயரத்துக்கு ஏற்ற பெருமன். அப்படி இருந்தாக்க நல்ல வாட்ட சாட்டம், நல்ல வாட்டமாக இருக்கான். பொண்ணு நல்லா வாட்டமாக இருக்கான்னா ஒல்லியாக இருக்கான்னு அர்த்தம், புடலங்கா மாதிரி. வாட்ட சாட்டமாக இருக்கான்னாக்கா இவன் நல்லா அரச மரம் மாதிரி நிற்கிறான் அப்படின்னு அர்த்தம். வாட்டம் சாட்டம் ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது, ஆனால் அதை சொல்கிறதுல ஒரு அழகும் இருக்குது. கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்குகிறோம். நாம் என்ன நினைக்கிறோம், காய்கறி அப்படின்னால வெண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், புடலங்காய் இதெல்லாம் தான் நினச்சிட்ருக்கோம். இந்த தமிழில் எவ்வளவு அழகாக இந்த ரெட்டை சொற்களை வச்சுருக்காங்க தெரியுமா? காய் அப்படிங்கிறது பச்சை காய்கறிகள், கீரை, இப்போ நான் சொன்ன காய்கறிகள்லாம். கறி அப்படிங்கிறது கிழங்கு வகைகள், மண்ணுக்கு அடியில் எதெல்லாம் விளையுதோ அதை கறி அப்படிம்பாங்க. கறிங்கிறத வச்சு சாப்பிட்லாம், காய்ங்கிறத உடனே செய்யணும். இப்போ கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்தால் மூணு நாள் அதை காய போட்டுறணும். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அன்றைக்கே நீங்கள் மசியல் செஞ்சீங்கன்னா நாக்கெல்லாம் அரிக்கி ஒரேடியாக கீ கீன்னு அரிக்கும். அதனால சேப்பங்கிழங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தால் கூட காய போடலாம். கறிங்கிறது இருக்கும், உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கிழங்கு வகைகள் இருக்கும். அதனால அது கறி, கறி வகைகள். காய் அப்படிங்கிறது பச்சை காய்கறிகள். காய் கறி ரெண்டுமா வாங்கிட்டு வா, கிழங்கும் வாங்கிட்டு வா, பச்சை காய்கறியும் வாங்கிட்டு வா அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாமல் இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம இது எவ்வளவு தூரம் காதில் கேட்டிருக்கோம் இல்லை. ஈதல் இசைப்பட வாழ்தல். ஈதல்ங்கிறது ஈவு, கொடுப்பது. ஒருவருக்கு ஈயாத லோபி அப்படிங்கிறாங்களே, ஈதல் அது வந்து மனசுக்குள்ளேந்து வரணும். அந்த ஈதல்ங்கிறது பேகன்கிற ஒரு மன்னன் குளிர்ல ஒரு மயில் ஆடின பொழுது தன்னுடைய போர்வையை எடுத்து போத்தினானாம். அது பேரு கொடை மடம்னு பேரு. ஆனா அன்பின் மிகுதியால் அவன் கொடுக்கணுங்கிற எண்ணம். ஒரு முல்லை கொடிக்கு தன் தேரையை ஈந்தான் பாரி இல்லையா, அது ஈதல். ஈவு இரக்கம்ங்கிறது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரே ராமலிங்க அடிகள் வள்ளலார், அதுதான் இரக்க குணம். ஒருத்தன் ரோட்ல கஷ்டப்பட்டுட்டு நடக்க முடியாம நடக்கிற போது நம்மள அறியாம ஐயோ பாவம் ஏப்பா நான் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா நம்மளை கேட்கணும்னு தோணுது பாருங்க, அது இரக்கம். இந்த இரக்கம் எல்லார் உள்ளத்துலயும் அப்படியே ஈரப்பசை இருக்கணும். அப்பா சுக்காம்பட்டி மாதிரி காஞ்ச போன மனசுப்பா அப்படிங்கிறாங்களே, இல்லை, ஈதலும் வேணும், ஈதல் முடியலன்னா இரக்கமாவது வேணும். இரக்க குணம் கொண்டவர்கள் தெய்வத்துக்கு சமானம்னு சொல்லுவாங்க. இந்த பொய்யும் புரட்டும் பண்றான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பொய் சொல்றவன் தானே புரட்டும் பண்றான். அப்ப பொய்னா என்ன? இல்லாத ஒன்றை சொல்லுவது பொய். ஐயோ இல்லவே இல்லைப்பா அது பொய்ப்பா அப்படிங்கிறோமே, பொய்னா அது உண்மை கலப்படம் இல்லாத பொய். அதாச்சா, துளி கூட உண்மை கலப்படம் இல்லை. புரட்டுங்கிறது அந்த இல்லாத ஒன்றை பொய்யாக சொல்லி அதை சாதிப்பது. நான் செஞ்சு காட்டு இப்படித்தான் ஆச்சு அப்படின்னு ஒரு அழுத்தம் திருத்தமா அதுக்கு ஒரு விளக்கமெல்லாம் சொல்றாங்க பாருங்க, அது புரட்டு. சில சமயம் என்ன பண்ணுவோம், அந்த புரட்டுல நாம புரண்டுடுவோம். அவங்க சொல்ற விளக்கத்துல ஓஹோன்னு பொய்யை கூட நம்பிடுவோம். திருப்பி திருப்பி சொன்னா பொய் கூட நிஜமாகும்னு சொல்றாங்களே, பொய் வேறு புனை சுருட்டு. புனைகின்றது அப்படின்னாக்க இவங்களா கற்பனையா புனைந்து சொல்லுகின்ற சுருட்டு, புனை புனை சுருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு. அடுத்து என்ன பார்க்கலாம், சூடு சொரணை. நம்ம இது வார்த்தை எல்லாருக்கும் சொல்லுவோம், கொஞ்சமான சூடு சொரணை இருக்கா, உப்பு போட்டு சாப்பிட்றியா அப்படின்னு. உப்பு போடாமல் சாப்பிட்டாலும் சூடு சொரணை வேணும், உப்பு போட்டாலும் சூடு சொரணை வேணும். உப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. டாக்டர் இப்போ உப்பை குறைன்ட்டாரு, சர்க்கரையை குறைன்ட்டாரு, அதுக்கும் சூடு சொரணைக்கும் என்ன சம்மந்தம்? சூடு அப்படிங்கிறது தகாத ஒரு விஷயம் நடக்கின்ற போது நமக்குள்ள அப்படியே ஒரு கொதிக்கணும். அந்த சூடுங்கிறது எனக்கு அடிவயிறு பத்திக்கிட்டு வருதுப்பா, இந்த மாதிரி செய்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது சூடு. சொரணைங்கிறது நம்மளுடைய தன்மானம் பாதிக்கப்படும் பொழுது அது நம்ம பாதிக்குது இல்லை, அப்போ தன்னுடைய என்னுடைய குலத்தை பற்றி இப்படி பேசிட்டான்ப்பா, எங்கள் பரம்பரையை பற்றி இப்படி பேசிட்டான்ப்பா அப்படிங்கிற போது அந்த தன்மானத்தினால அப்படியே உடம்பு ஒரு மாதிரி கூனி குறுகி, அதுதான் சொரணை. அது கூட இல்லாமல் என் குடும்பத்தை தானே சொன்னேன், அது கிடக்கு கழுத அப்படின்னு விடுறான் பாருங்க, அது தப்பு. சூடு என்பது தகாத விஷயங்கள் நடக்கின்ற பொழுது உங்களை அறியாமல் பொங்கி எழ வேண்டும், கோபம் வரணும். வெள்ளையன் ஆட்சியில பாரதியார் பொங்கி எழுந்தார் இல்ல, சூடு.
சொரணைங்கிறது நம்ம நாட்டை பற்றி கண்ணா பின்னான்னு பேசின போது நமக்கு ஒரு தன்மான உணர்வு வந்து எப்படியானு நம்ம சுதந்திரம் பெற்றே ஆகணும்னு நினச்சார்ல, அதுதான் சூடு சொரணை.